ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசிக்கான வீடியோ. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு தை மாத கிரக நிலையை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்ரம் நீங்கி சுபத்துவம் பெறக்கூடிய மாதம்னா இந்த மாதம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. உண்மையாலுமே சொல்ல வரேங்க, எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த நேர காலகட்டம் வரலுமே எந்த அளவுமே பிரச்சனைகள் இல்லை அப்படின்றதான் சொல்லணும். ஆனால் கடந்த ஒரு ஒன்றரை வருட காலமாக பொருளாதார நெருக்கடிகள்னால மீன ராசிக்காரர்கள் சிக்கி தவிக்கிறீங்கன்னு மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. அப்போ மற்ற ராசிக்காரர்களும் சொல்கிறாங்களே, ஏழரை சனி பாதத்தில் வந்துட்டாரு, ஏழரை சனி வந்துருச்சு, ஏழரை சனி வந்துருச்சுன்னு சொல்கிறாங்களே, அப்போ ஏழரை சனி தாக்கம் தான் நம்மளை தொட்டுடுச்சோ, பிரச்சனைகள் தொடர்ந்துடுச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு பய உணர்வுகள் உங்களுக்கு தூடப்படுன்றவிதிங்க. இதுக்கு காரணம் ஏழரை சனியின் தாக்கங்கள் இல்லை. கடந்த ஒன்றரை வருட காலமாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த ராகு பகவானால தான் பொருளாதார நெருக்கடிகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவானதுன்றவிதிங்க. ஏன்னா குரு ராகு சேர்ந்தால் குருச்சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. அதுவும் எந்த இடத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருந்தால் இது யோகமாக செயல்படும். ஆனால் இந்த ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குன்ற விதிங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அன்று உங்க ராசிக்கு வந்தார். அது மட்டும் போதாதுன்னா அதுக்கு பிறகு இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரலுமே இந்த குரு பகவான் வக்ரத்தில் நின்னாருங்க. அப்போ உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் வக்ரம் நிற்க வக்ரம் பெற்று நிற்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார நெருக்கடிகளும் கடன்களும் சிக்கி தவிக்கணுன்றது விதிங்க. குடும்ப ரீதியான ஒரு மன உளைச்சல்கள் ஏற்படணுன்ற விதிங்க. அப்போ அந்த அமைப்புகள் டிசம்பர் முப்பதோட உங்களுக்கு முடிஞ்சு போயிடுச்சு. தெளிவாக சொல்ல வரங்க, இந்த தை மாதத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை, பொருளாதார அபிவிருத்தி, குடும்ப அமைதி, குடும்ப ஒற்றுமை, பொருளாதாரமானது உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் நல்ல வலுவாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது. அதில் மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த மாதத்தில் உருவாகுதுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் செவ்வாயானது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு தனுசு ராசியில செவ்வாய் பகவானும் மேச ராசியில குரு பகவானும் இருந்து செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சிகளும் தொழில் மூலியமா லாபங்களும் பொருளாதார அபிவிருத்தியும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சுங்க. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலகட்டம் வரலுங்க. அதாவது வருகின்ற பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலுமே இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியிலே உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் பெறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும். அந்த தை மாதம் அந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இந்த செவ்வாய் பகவான் உச்சத்தை தொடுவாருங்க.
அப்போ ராசிக்கு பதினோராம் இடத்தில் உச்சம் பலம் பெறக்கூடிய காலகட்டமும் ஓரளவுக்கு யோகமான பலன்களை தரும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தெளிவாக சொல்ல வரேங்க, இந்த தை மாதத்தில் உங்களோட தொழில் வளர்ச்சியும் தொழில் மூலியமா லாபங்களும் பொருளாதார அபிவிருத்தியும் குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷமும் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனைவாசல் வாங்குவதற்கும் வீடு மனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான ஒரு உத்தமமான காலகட்டம்னா இந்த தை மாத கிரக நிலைகள் மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. அதனால உங்களோட சுய ஜாதகத்தை இந்த மாதத்தில் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு என்ன திசைகள் என்ன புத்திகள் நடக்குது, எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்றது மட்டும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு முயற்சி எடுத்தீங்கன்னா எதிர்காலமானது உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குன்றீங்க. இந்த குரு பகவானோட அமைப்புகள் எவ்வளவு நாளைக்கு சார் இந்த யோகம் எனக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீனராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரலுமே இருக்கிறத பார்க்க முடியுங்க. அப்போ இந்த தை மாதம்னா இந்த ஜனவரி மாதம் இல்லைங்களா? அப்போ இன்னும் நான்கு மாத காலகட்டத்துக்கு மீனராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இந்த நேர காலங்களில் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு செய்ய போறீங்க, க கிடா வெட்டு, காது குத்து, மொட்டடிக்கிறது, அதே போல் பணப்பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், ஏற்கனவே ஏற்பட்ட கடன்களுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். புதிய தொழில் தொடங்குறதுக்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்கும் ஒரு உன்னதுக்கு உன்னதமான ஒரு காலகட்டம் உருவாகுன்றீங்க. சார் புதிய தொழில் தொடங்கணும்னு சொல்றீங்களே, விரயத்தில் சனி வந்துட்டாரு, இந்த சனி பகவான் பாதிப்பு தர மாட்டார்னா தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல வருமாங்க. மீன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் முடிகிற காலகட்டம் வரலுமே நீங்கள் இந்த சனி பகவானால் எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது, எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு தான் இந்த சனி பகவான் ஜென்மத்தில் வரக்கூடிய காலகட்டம் தான் நீங்கள் கவனமாக இருக்கணுமோ தவிர மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாதுங்க. ஆனால் அதே வேளையில் இந்த நேரத்தில் ராகு பகவான் ராசிலையும் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால மீனராசிக்காரர்களும் தெளிவாக சொல்ல வரேங்க, தொழில் வளர்ச்சி, தொழில் தொழில் மூலியமா லாபங்கள், குடும்ப ஒற்றுமை எல்லாமே இருக்குன்றீங்க. ஆனால் கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் இந்த நேரத்தில் ஒரு சில புள்ளிகள் வச்சு ஒரு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன் என்ன காரணம், உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால சந்தேக எண்ணங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இந்த நேர காலங்களில் மீனராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சந்தேகம் எண்ணங்கள் உருவாகாத அளவுகளுக்கு குடும்பத்தோட நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னாக்கா எந்த விதத்தையும் பிரச்சனைகள் ஏற்படாது. சந்தேகம்னாவே அதுக்கு தீர்வு ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் தெளிவாக இருந்துங்க, உண்மையாக இருக்க கற்றுங்க. எப்போதுமே குரு பகவான் மீனராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே குருவின் தன்மையில் இருக்கிறனால தவறான நோக்கத்துக்கு எந்த விதத்திலையும் நீங்கள் போக மாட்டீங்க. தப்புன்னு செய்தால் கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க. அப்படிப்பட்ட நபர்களாக தான் இந்த மீனராசிக்காரர்கள் இருந்துட்டு இருப்பீங்க. இருந்துட்டாலும் இந்த நேர காலகட்டத்தில் கேது பகவான் மட்டும் ஏழாம் இடத்துல இருக்கனால குடும்ப அமைதியை கெடுக்கிறதுக்கு கேது பகவான் இருந்துட்டு இருக்கார். கணவன் மனைவி உறவுகளை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எதிர்காலமானது உங்களுக்கு சீரும் சிறப்புமா இருக்கும்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. அதே வேளையில பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய பா இடங்களுக்கெல்லாம் புனித புனிதமடைகின்றீங்க. அப்போ இரண்டாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறனால ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ரு எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம்னால இந்த ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களோட ஏதாவது அரசாங்க உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த நேர காலங்களில் நான் சொந்த தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னாக்கா யோசிக்காமல் இந்த மாத காலகட்டத்தில் சொந்த தொழில் செய்யுங்க. உங்களுக்கு தொடர் வளர்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் இந்த நேர காலகட்டத்தில் நான் வெளிநாடு கிளம்பணும்னு ஆசைப்படுறீங்கன்னா யோசிக்காமல் தெரியாம சொல்ல வரேன். பன்னிரெண்டாம் இடத்துல கிரகங்கள் நிற்கிதுங்க. சனி பகவான் நிற்கிறார். ஒரு ஜாதகத்தில் ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்களில் கிரகம் நின்று அவனோட தசாபத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு பெறணுன்ற விதிங்க. அப்போ இந்த நேர காலங்களில் மீனராசிக்காரர்களுக்கு கடல் கடந்து எல்லை கடந்து வேலைவாய்ப்பு பெறத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக வந்துட்டு இருக்கு. உங்களோட சுய ஜாதகத்தில் அதுக்கான யோக பலன்கள் இருக்கும் பட்சத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு கிளம்புறதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவானோட பார்வையானது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர இருக்கனால மீனராசிக்காரர்கள் யாராவது உங்களை உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நோய் தொந்தரவுகளால் இருந்துட்டு இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார மெடிசனே விட்டுட்டு நீங்கள் வெளியே வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் விதிங்க. ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்தா ஆயுள் தீர்க்கம் அப்படின்ற விதிங்க. அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் ஏதாவது இந்த நேரத்தில் படுக்கையில் இருந்துட்டு இருக்கோம், நம்மளோட வாழ்க்கை அவ்வளோதானோ அப்படின்ற மாதிரி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரர்கள் உங்களோட உடல் ஆரோக்கியம் தேர்ந்து வரதுக்கான ஒரு காலகட்டமும் உருவாகுன்றீங்க. அதே போல் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறனால உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சி, தொழில் மூலிமா லாபங்களும் பொருளாதார அபிவிருத்தியும் பெறக்கூடிய மாதமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ தொழிலில் எந்த அளவுக்கு இந்த நேரத்தை முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தொழில் மூலியமாக லாபங்களும் வருமானமும் பெறுவோம். ஏன்னா இதுக்கு முன்பாக எவ்வளோதான் உழைச்சி சம்பாதிச்சாலும் பணம் பத்தலை பத்தலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார அபிவிருத்தி, பண வருவாய்கள் ஏற்படுறதுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த மாத காலகட்டத்தில் இந்த மாதத்தின் கரணநாதன் சொல்லக்கூடிய பவகரணத்தில் இந்த மாதம் உதயமாயிருக்கனால பவகரணத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தில் எதிர்ப எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கண்முன்னே உங்களுக்கு நடைபெறதை பார்க்க முடியுன்றீங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கண்டிப்பாக உங்களுக்கு பிறந்திருக்கு. எந்த காரியமாக இருந்தாலும் முயற்சி எடுத்து பாருங்க, நல்லா இருக்கும். அதே வேளை திருமணத்துக்காக எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் திருமணத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்திச்சு செயல்படுங்க. ஏழாம் இடத்துல கேது இருக்கனால அந்த வரன் சரியான வரன் தானா, ஏதாவது ஏமாற்றத்துக்கான தவறுகள் சொல்கிறாங்களான்னு கேட்டுட்டு சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா இந்த நேர காலத்தில் திருமணத்துக்கான யோக காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதே போல் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது சனி பகவானோட சம்மந்தப்படுறதுனால குலதெய்வ இந்த நேர காலத்தில் குழந்தை பேருக்காக காத்திருக்கணும், குழந்தை பேர் அமைப்புகள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக வந்துட்டு இருக்கு. முக்கியமாக இந்த மாத காலகட்டம் தொழில் வளர்ச்சிக்கு உகந்த ஒரு மாத காலகட்டமாக இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.